ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, மிகவும் தெய்வீகமான என்னை இன்றைய தினத்தில் தொட்டிருக்கின்றாயல்லவா? என்னை பார்த்த இந்த நொடி முதல் எல்லா ராஜயோகமும் உனக்கு கிடைக்கப் போகின்றது. மகிழ்ச்சி மற்றும் நிலையாக உன்னுடைய வாழ்க்கை இனி காண தயாராகி கொண்டிருக்கின்றது. கிடைக்காத விஷயங்களை இவ்வளவு நாள் நினைத்து மனதிற்குள் கவலைப்பட்டு கொண்டிருந்தாய். எல்லா விஷயங்களும் இனி உனக்கு கிடைக்கப் பெற்று மனம் முழுக்க சந்தோஷமடைவாய். நல்லது உனக்கு நிச்சயம் நடக்கும். நீ எதிர்பார்த்தது போலவே எதிர்பார்த்த விஷயத்தில் மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் உன்னை வந்து சேரும். இல்லாத ஒன்றை நினைத்து கவலைப்படாமல் இருப்பதில் மகிழ்ச்சியை கொள்ள வேண்டும் என்றாலும் மனதிற்குள் இருக்கக்கூடிய ஆசைகள் நிறைவேறினால் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். நியாயமான ஆசைகள் கூட நிறைவேறாததால் எவ்வளவு கடினங்களை கஷ்டங்களை நாம் சந்தித்து கொண்டு வருகின்றோம். அப்பா முருகா, நான் ஆசைப்பட்டதை மட்டும் நடத்தி கொடுத்து விடு. வேறு எதையும் நான் உன்னிடம் பெரிதாக கேட்கவில்லை. என்னுடைய இந்த சிறிய விருப்பத்தையாவது நிறைவேற்று என்று என் முன் வந்து நிற்கக்கூடிய பக்தர்கள் ஏராளம். மனம் கலங்கி என் முன் வந்து நிற்கக்கூடிய பக்தர்களுக்கு மனம் கோணாமல் அத்தனையையும் நான் சர்வ நிச்சயமாக செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்வில் இக்கணம் முதல் ராஜயோகம் ஆரம்பித்துவிடும். என்னுடைய அருட்பார்வை ராஜ பார்வை எப்பொழுதும் உன்னை நோக்கி உன் மீது இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. எல்லா நேரமும் உண்மையாயிருக்கின்றாய், நேர்மையாய் வாழ்கின்றாய். உன் வாழ்விற்கு ஒரு அர்த்தம் கிடைக்க வேண்டும், முன்னேற்றம் கிடைக்க வேண்டும், மிக இனிமையான சந்தோஷமான வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கும் உனக்கு சர்வ நிச்சயமாக அத்தனை கோரிக்கையையும் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். நீ தொட்டிருக்கக்கூடிய இந்த எண்ணானது மிகவும் சக்தி வாய்ந்த எண். வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவிற்கு பேரதிசயம் உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கப் போகின்றாய். பல மடங்கு உயரத்தை உன் வாழ்க்கை காணப்போகின்றது. உன்னுடைய தவறு என்ன என்பதை நீ இப்பொழுது எல்லாம் உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். அந்த தவறை மீண்டும் ஒரு பொழுதும் செய்யக்கூடாது என்று மனதில் ஒரு வைராகியத்தோடு வாழ ஆரம்பித்துள்ளாய். நீ அமைதியாகும் பொழுது ஒரு பொழுதும் தாழ்ந்து போகவில்லை. நீ உயரப் போகின்றாய். உன்னுடைய நிலைமை பல மடங்கு உயரத்தை எட்டப் போகின்றது. ஒவ்வொரு முறையும் வாழ்க்கையை நமக்கு பல பாடங்களை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றது. சோதனை காலங்களில், துன்ப காலங்களில் நிறைய பாடங்களை நாம் கற்றுக்கொள்கின்றோம். எது எப்படி ஆகுமோ, என்ன நடக்குமோ என்று எல்லாம் பயந்து கொண்டும் யோசித்து கொண்டும் இருப்பதை நிறுத்திவிட்டு அந்த விஷயத்தில் மன உறுதியோடு இறங்கி முயற்சி செய்து பார்க்க வேண்டும். இந்த முருகனின் துணையால் உன்னுடைய முயற்சி திருவினையாகும்.
மன உறுதி இல்லாதவனுடைய உள்ளம் குழம்பிய கடலுக்கு சமமானது. மன உறுதியோடு எந்த ஒரு விஷயத்தையும் நீ செய்வாயானால் உனக்குள் ஏற்படுகின்ற ஒரு தெளிவு நிரந்தர வெற்றியை உனக்கு சொந்தமாக்கக்கூடிய தகுதியை நீ பெறக்கூடியதற்கு சமமாகிவிடும். நல்ல மனிதர்களை எல்லோரும் காயப்படுத்துவது என்பது மிகவும் சகஜமானதாக போய்விட்டது. மென்மையானவர்களாக இருக்கக்கூடிய நபர்களை மேலும் மேலும் காயப்படுத்துவது என்பது சில மனிதர்களுக்கு வாடிக்கையாக போய்விட்டது. என் அன்பு குழந்தையே, உனக்கும் அந்த நிலை இருக்கின்றது அல்லவா? உன்னுடைய மென்மை குணத்தை புரியாமல் உன்னை குத்தி குத்தி நோகடித்து கொண்டிருக்கின்றார்கள். யாருக்கு நீ நல்லதை நினைக்கின்ற பொழுதிலும் உனக்கு சிலர் நன்மை புரிய தயங்குவதால் உன் வாழ்க்கை கவலைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றது. அத்தனை நிலையையும் நான் மாற்றி உன் வாழ்க்கையை மேம்படுத்த, நலம்படுத்த, சீர்படுத்த நான் இருக்கின்றேன். உன்னுடைய எதிர்பார்ப்புகள், ஆசைகள் எல்லாம் எனக்கு தெரியும். வாழ்க்கையில் எதிர்பார்ப்பும் ஆசைகளும் இல்லாமல் வாழ்வது என்பது மிகவும் கடினம். ஆனால் அந்த எதிர்பார்ப்பின்படி, ஆசைகளின்படி இங்கே எதுவும் நடப்பதில்லை என்பதுதான் பல சமயங்களில் உண்மையாகி விடுகின்றது. எது நடக்கின்றதோ அதுதான் நம் வாழ்விற்கு நன்மைக்கு உதவக்கூடியதாகவும் இருக்கின்றது. நீ எதிர்பார்த்த விஷயத்திலும் ஆசைப்பட்ட விஷயத்திலும் தான் உன் வாழ்விற்கான நன்மை அடங்கியிருப்பதால் அதை நீ நிச்சயம் பெறுவாய். துரத்தி கொண்டிருக்கும் துன்பத்தை நினைத்து கலங்காதே. சற்று அதே இடத்தில் நின்று தைரியமாக திரும்பிப்பார். அது ஓட்டம் பிடித்து ஓடிவிடும். நீ பயந்து ஓடிக்கொண்டே இருக்க இருக்க அது உன் பின்னால் துரத்தி கொண்டே இருக்கின்றது. நீ சற்று நின்று அதை எதிர்கொண்டால் அது உன்னை விட்டு விலகி தூர ஓடிவிடும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனசாட்சிக்கு மட்டும் நீ எப்பொழுதும் உண்மையாக வாழ்கின்றாய். அதனால் யாரிடமும் பெரிதாக உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. உயிரே நிரந்தரம் இல்லாத பொழுது சில உறவுகளும் நிரந்தரம் இல்லாமல் தான் இருக்கின்றது. அதை நினைத்து கவலைப்படுவது என்பது வேடிக்கையான ஒன்று. எதற்காகவும் பெரிதாக கவலைப்பட வேண்டாம். எதுவுமே இங்கு நிரந்தரம் இல்லை. வலிகளும் வேதனைகளும் அவரவர்கள் அனுபவிக்கும் பொழுதுதான் அவர்களுக்கு தெரிய வரும். அதை சொல்லி புரிய வைக்க முயற்சி செய்வது வீணான முயற்சிதான். உன்னுடைய மனதை திடமாக வைத்திரு. உன் மீது வீசப்படும் விமர்சனங்களை எல்லாம் நீ சிறிதும் பொருட்படுத்தி கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காதே. உன்னுடைய வாழ்க்கையை நான் தேவையானதை கொடுத்து அழகுபடுத்துவேன். உன்னுடைய உழைப்பும் முயற்சியும் எப்பொழுதும் உனக்கு ஏமாற்றத்தை கொடுக்காது.
தேவையில்லாத விஷயங்களையெல்லாம் விட்டுவிடு. உனக்கு தேவையான விஷயங்களில் முழு கவனம் உனக்கு எப்பொழுதும் இருக்கும்படி பார்த்துக்கொள். எடுக்கின்ற முடிவை சரியானதாக எடு. நன்கு யோசித்து முடிவை எடு. ஒரு முறை யோசித்த பின் அந்த முடிவிலிருந்து பின்வாங்காமல் இரு. எத்தனை காலம் கடந்து வந்தாலும் சில நினைவுகள் மனதில் மாறாத வடுவாக இருந்து விடுகின்றது. அனுதினமும் வாழ்க்கையில் மாற்றங்கள் பல வந்து கொண்டே இருக்கையில் எதை பற்றியும் பெரிதாக நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. காசு பணத்தை சேர்ப்பதை விட நல்ல உறவுகளை சேர்ப்பதுதான் மிகவும் சிரமம். எதுவும் நிலையானது அல்ல என்பதால் அனைத்தும் வருகின்றது போகின்றது. அதில் கிடைக்கக்கூடிய அனுபவத்தை மட்டும் பெற்றுக்கொண்டு அதில் கிடைக்கக்கூடிய சங்கடங்களை ஆங்காங்கே விட்டுவிட வேண்டும். சங்கடங்களை பெரிதாக நினைத்து கொண்டு அனுபவங்களை மறந்துவிட்டு மீண்டும் அதே பிரச்சனையில் சிக்கிக்கொள்ளக்கூடாது. அந்த தவறுதான் வாழ்நாள் முழுக்க பல பேருக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. நடக்கக்கூடிய விஷயங்களில் எதை நாம் தெரிந்து கொண்டோம் என்பதை முழுவதுமாக மறந்துவிட்டு அது ஏற்படுத்தி கொடுத்த விளைவுகளையும் பாதிப்புகளையும் என் நேரமும் நினைத்து கவலைப்படுவதே மொத்த நேரமுமாக வாழ்க்கை மாறிப்போனது. உனக்கு பல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இனி நான் கொடுப்பேன். அத்தனையையும் நீ இனி சரியாக பயன்படுத்தி கொள்வாய். ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்வின் நன்மைக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் மேம்பாட்டிற்காகவும் இருக்கும். என் மீது நீ வைத்திருக்கும் அளவுக்கு அதிகமான பக்தி உனக்கு பல நல்வழிகளை காண்பிக்கும். நல்லது நடக்கும்.